ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து இது 284 அவங்க வாக்குறுதியில் சொன்னது. நாங்கள் வந்த உடனே தூய்மை பணியாளர்கள், இந்த தற்காலிக பணியாளர்கள், இந்த தொகுப்பூதியில் இருக்கவங்களாம் நாங்கள் உடனடியாக வந்து பணி நிரந்தரம் பண்ணுவோம், எல்லோருக்கும் எல்லாம்னு சொல்லிவிட்டு, ஆனால் ஒரு தனியார்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்து அந்த தனியார்களே வளர்ந்து போகிற மாதிரி இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுவும்
இந்த குப்பை எடுத்து 10 நாள் ஆகுது, அவங்க கஷ்டப்படுறாங்க. ரோட்டிலங்க அங்கே எந்த வசதியும் இல்லை. வெயில் முன்னாடி மேலே சின்ன தார்பாயை கட்டிட்டு உக்காந்துருக்காங்க, மழையில் நனைஞ்சிக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
நேத்துலாம் மழை.
மேயரை வந்து சும்மா டம்மியாக நிற்க வச்சிடுறாங்க, இவங்க தான் பேசுகிறாங்க. அந்த அம்மாவுக்கு என்னென்னு ஒன்றும் சரியாக புரிஞ்சிக்கிற சக்தி இல்லையா, இல்லை அவங்கள பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்களான்னு தெரியல. ஒரு பாத்ரூம் வசதி இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் உடனடியாக ஏதாவது ஒன்று பண்ணணுன்னாக்கா ஒரு பாத்ரூம் போக கூட இடம் இல்லாத கஷ்டப்படுறாங்க. மகளிர் நிறைய இருக்காங்க,
அதான் காமன் டாய்லெட்டை கூட நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு மூடி வைக்கிறாங்க.
மூடி வச்சுருக்காங்க. இப்போது எல்லா தெருவுலையும் க்ளீன் பண்ணுறது, பெருக்குறது, 7-8 மணிக்குள்ளே அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டு ராத்திரியெல்லாம் கண்ணு முழிச்சு வேலை செய்கிறாங்க.
வேலையை முடிக்கும்.
அவங்கள வந்து இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறது எல்லாமே கண்டிக்கத்தக்க. 2 நாளில் அவங்கெல்லாம் சரியாக போயிடும். பேச்சுவார்த்தை வந்துருச்சு, 600 பேர் வேலைக்கு போயிட்டாங்க. இப்படி இல்லாமல் பேசுறது ஒரு அமைச்சர் வந்து KN Nehru அங்கேருந்து பேட்டி கொடுக்குறாரு. நீ இப்படியே கஷ்டப்படுத்தினா அவனா தானாக வரட்டுன்ற மாதிரி
பேர்
சென்னை மாநகர போக்குவரத்து கழகம்னு பேரை ஓட்டிக்கிட்டு அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் வந்து அந்த கம்பெனியோட பேர் போட்டிருக்காங்க. ஒரு 2 சீட்டுக்காக திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு அங்கே போய் அடிமையாகிக்கிட்டு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் Kamalakannan ஐயா இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சென்னையில் வந்து நேற்று மழை, அதுக்கு முன்னாடி வந்து பயங்கரமான வெயில். இந்த வெயில்லையும் மழையிலையும் வந்து சென்னையை வந்து சுத்தமாக வச்சிருந்த தூய்மை பணியாளர்கள் வந்து ரிப்பன் பில்டிங் முன்னாடி 10 நாளாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அமைச்சர் வந்து பார்க்கல, மேயர் வந்து பார்க்கல, முதலமைச்சர் பார்க்கல, துணை முதலமைச்சர் யாரும் பார்க்கல. அவங்க எல்லாம் சென்னையில் தான் இருக்காங்க. எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ போகிறாங்க. ஆனால் தொழிலாளர்களோட போராட்டத்தை கவனிக்க மாட்டேங்காங்க. என்ன நடக்குது ஐயா?
இதுதான் திராவிட மாடல். என்னன்னா இந்த நேரம் மட்டும் இல்லை, இந்த தூய்மை பணியாளர்களுடைய பணி என்பது கொரோனா காலத்தில் மிக பெரிய மகத்தான பணி. பணம் காசு கொடுத்தா கூட அந்த வேலையை செய்ய யாருமே முன் வராத போது கூட அதை அவங்க சிறப்பாக செய்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கு இதை வந்து தனியார் மயமாக்கி ஒரு மனிதனுக்கு ஊதியம் என்பது இந்த ஆண்டை விட அடுத்த ஆண்டு ஒரு ரூபாயாவது ஊதியத்தை உயர்த்தி கொடுக்கணும்.
அதில் பணவீக்கம்லாம் உட்பட்டும்
எல்லாமே உட்பட்டும் வருது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 23,000 சில்லற ரூபா வாங்கியிருந்தவங்கள 16,000க்கு 17,000க்கு வாங்கன்னு சொல்லி ஒரு இன்னொரு தனியார் கம்பெனியில் கொடுத்து, அப்போ ஒரு ஆளுக்கு 7,000 ரூபா வந்துருன்னா 1,600 பேர் அங்கே வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு அதில் சம்பளத்தில் குறைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், தனியார்கிட்ட கொடுத்துருக்குறீங்க, கேட்டால் சொல்லுவாங்க நீங்கள் ஏடிஎம்க்கு இதில் வந்து நீங்கள் மண்டலம் கொடுத்தீங்களே போனீங்க. நாங்கள் கொடுத்தோம், அவங்கள பாதிக்காத வகையில் சிறப்பான முறையில் பணியாற்றணும், அவங்களுக்கு உண்டான ஊதிய இதெல்லாம் கரெக்டாக போகணும்னு. ஆனால் நீ இருக்கிற ஊதியத்தை குறைக்கிற மாதிரி இப்போது ஒரு இண்டிவிஜுவல்கிட்ட நீங்கள் மாற்றுறீங்கன்னா என்ன பண்ணியிருக்கணும், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உண்டான சேலரி அப்படியே போகுது, அவங்க யார் ஓனர் என்னன்னு தெரிய போகிறதில்ல.
அந்த பணி
நீ வந்து அவங்கள பணி செய்ய வச்சுட்டு அவங்களுடைய சேலரி ரெகுலராக எப்பவும் போகிற மாதிரி பண்ணணும். கம்பெனி நேம் தான் மாறும், ராம்கிக்கு மாற்றுறீங்க, எதோ பண்ணிக்கிட்டு போகட்டும். ஆனால் மொத்தமாக மாற்றி கான்ட்ராக்டை வந்து ஒரு ஜியோ இது போட்டுட்டு அது மூலிமா குறைக்கிறதுன்றது இந்த வாழ்க்கையில் அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை எதையுமே கவனிக்காத ஒரு அரசு எதுன்னு சொன்னால் அது இந்த திராவிட மாடல் அரசு தான். முதலமைச்சருடைய தொகுதி இது வந்து அங்கே தான் வருது, கொளத்தூரில் தான் இந்த இதுவும் இருக்குது, அவங்களுடைய தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. துணை முதலமைச்சருடைய தொகுதியிலையும் இந்த இது ஜோனு நான் 5, 6ன்றது அதில் தான் வரும், 6, 7 வரைக்கும்.
வேலை செய்யணும்.
அது இல்லாமல் சம்மந்தப்பட்ட இப்போ சேகர்பாபுடைய மாவட்டத்துலேயும் அவருடைய தொகுதியும் துறைமுகம் தொகுதி அதில் தான் வருது. இப்படி பலருடைய நேரடி இதில் வேலை செய்து அன்றைக்கி அந்த இடத்துல வந்து அவ்வளோ குப்பை சேர்ந்து போயிருக்குது.
பார்வையில் வரும்.
அல்ல போகல, நான் ஒரு 10 நாளாக அன்றைக்கி 11வது நாளில் போயிட்டுருக்குறாங்க. அவங்களுடைய கஷ்டத்தை கொஞ்சம் கூட உணராத ஒரு அரசுனா அது இந்த அரசு தான். இதில் இன்னும் கொஞ்சம் சொன்னோன்னா மேயருடைய அவங்களுடைய வார்டும் அதில் தான் வருது, மேயருடைய இந்த அம்மாவுடைய வார்டும் அங்கே தான் வருது.
வாடம் அதில் வரும்.
அப்போ இவ்வளோ பிரச்சனையை வந்து காதில் வாங்காமல் இன்றைக்கி ஊர் ஊராக போயிட்டு இன்றைக்கி திருப்பூருக்கு போய் நான் அந்த பணியை பண்ணுறேன் இந்த பணியை, முதலமைச்சர் என்ன பண்ண, இது என்ன பிரச்சனை கூப்பிட்டு பேசுங்கன்னு சொல்லணுமா வேணாமா? அவருடைய தொகுதியிலே இந்த பிரச்சனை இருக்குதுன்னும் போது இவர் எங்கேருந்து தமிழ்நாட்டுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க போகிறாருன்றதான் பொதுமக்களுடைய கேள்வி.
ஐயோ! குடுத்த வாக்குறுதிய நான் குடுக்கலன்னு சொல்ற அளவுக்கு எவ்வளோ அந்த தைரியம் அவருக்கு எங்கேருந்து வருது?
அதுதாங்க, அது வந்து இந்த அரசு வந்து எதுவும் கேள்வியே இல்லை, வாக்குறுதி இல்லைன்னு அவர் எப்படி சொல்ல முடியும்? அதாவது வந்து அவங்களுடைய இதுலேயே கொடுத்து 19/1/21 2021 ஆணையாளருக்கு கடிதம் எழுதுகிறார் எதிர்கட்சி தலைவர் வந்து, இந்த மாதிரி இவங்களை தூய்மை பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் பண்ணணும், அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் கேட்கணும், நீங்கள் என்ன ஒன்றுமே பண்ணாத இருக்கிறீங்கன்னு அவ்வளோ ஆக்ரோஷமாக ஒரு கடிதம் எழுதினார்.
தலைவர்.
அவரே இன்றைக்கி வந்து ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து இது 284 அவங்க வாக்குறுதியில் சொன்னது, நாங்கள் வந்த உடனே தூய்மை பணியாளர்கள், இந்த தற்காலிக பணியாளர்கள், இந்த தொகுப்பூதியில் இருக்கவங்களாம் நாங்கள் உடனடியாக வந்து பணி நிரந்தரம் பண்ணுவோம்,
அதுவும் அதில வந்து முக்கியமான வார்த்தை உடனடியா வேற இருக்கு.
உடனடியாக நாங்கள் பண்ணுவோம்னு சொன்னார்.
4 வருஷம் ஆச்சு இன்னும் உடனடி.
ஒன்றும் 4.5 வருஷம் ஆகி போச்சு, வரல. அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் வந்து ஓய்வூதியம், எங்கள் டிரான்ஸ்போர்ட் எடுத்திங்கன்னா ஓய்வூதியத்தை நான் 100 நாளில் கொடுப்பேன்னாரு, பழைய ஓய்வூதியம் அரியரை உடனே கொடுப்பேன்னாரு. எதையுமே செய்யலை, வாக்குறுதியோடு சரி. இந்த வாக்குறுதி மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க எல்லாம் இன்னொரு 6 மாதம் தான், இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க, இப்படியே தான் போவோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த தொழிலாளர்கள், இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து சீரியஸாக போராடிக்கிட்டு இருக்காங்க. ரெகுலராக அங்கே வந்து அவங்களுடைய அடிப்படை வசதி தேவை இல்லை. ஒரு பாத்ரூம் வசதி இல்லை. ஒருத்தருக்கு ஒரு நாள் உடனடியாக ஏதாவது ஒன்று பண்ணணுன்னாக்கா ஒரு பாத்ரூம் போக கூட இடம் இல்லாத கஷ்டப்படுறாங்க. மகளிர் நிறைய இருக்காங்க,
அதான் காமன் டாய்லெட்டை கூட நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு மூடி வைக்கிறாங்க.
மூடி வச்சுருக்காங்க. அவங்கள வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போராடுற உரிமை வந்து ஒவ்வொரு தொழிற்சங்கத்துக்கு சார்ந்தவங்களுக்கும் இருக்குது. நாங்களும் எல்லாம் போய் பார்த்தோம். எங்களுடைய அண்ணா தொழிற்சங்கம் சார்பாகவும் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஜெயக்குமார்லாம் நாங்கள் நேரில் போய் 2 வாட்டி போய் பார்த்தோம். எங்கெல்லாம் முடிஞ்சால் அவங்களுக்கு ஏதாவது என்ன செய்யணுமோ அதையும் செய்து கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஆனால் இந்த அரசு வந்து இதை செய்து வைக்காத இருக்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது. உடனடியாக இந்த அரசு நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும். நேற்று வந்து அங்கேருந்து சம்மந்தப்பட்ட அமைச்சர் KN Nehru தான் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர். அவர் அங்கே பேட்டி கொடுக்குறாரு திருச்சியில். இன்னும் 2 நாளில் சரியாயிடும். எப்படி சரியாகும்?
ஐயா, இந்த இடத்துல இன்னும் முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. இப்படி நம்ம என்னென்ன சொல்கிறோம், உணவுத்துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கும், போக்குவரத்து துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கும்னு சொல்கிறோம். இங்கே சென்னையில் இருக்கும்போது இந்த துறை கீழே ஒரு அமைச்சர் வந்து நேரு தான். அவர் வந்து நேரடியாக பார்க்காம சேகர் பாபே பார்த்துட்டு இருக்காரு. சென்னைக்குன்னு தனியாக ஏதோ ஒரு மேயர் இருக்காங்களோ?
சென்னையில் வந்து மேயரும் சேகர் பாபும் ஒன்று தான். மேயரை வந்து சும்மா டம்மியாக நிற்க வச்சிடுறாங்க. இவங்க தான் பேசுகிறாங்க. அந்த அம்மாவுக்கு என்னென்ன ஒன்றும் சரியாக புரிஞ்சுக்கிற சக்தி இல்லையா, இல்லை அவங்கள பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்களான்னு தெரியல.
மேயரை கொண்டு வரும்போது நாங்கள் சமூக நீதி அப்படிலாம் பேசினாங்க.
அதெல்லாம் பேசுனாங்க. ஆனால் அதுக்கு அந்த வாய்ப்பே இல்லாத இன்றைக்கி வந்து போயிட்டுருக்குது. இதில் கொடுமை என்னென்னா, இந்த போராடுறதுல வந்து பட்டியலினத்தவர் தான் அதிகமான தொழிலாளர்கள்.
ஆமாம்,
அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க ரொம்ப கீழ் நிலையில் இருக்கிறவங்க. அவங்க வந்து அதிகாலையில் 2:30 மணி 3 மணிக்கெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா போதும், எல்லா தெருவுலையும் க்ளீன் பண்ணுறது, பெருக்குறது, 7-8 மணிக்குள்ளே அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டு ராத்திரியெல்லாம் கண்ணு முழிச்சு வேலை செய்கிறாங்க.
வேலையை முடியும்.
அவங்கள வந்து இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறது எல்லாமே கண்டிக்கத்தக்கது.
இப்போ மேயர் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் வந்து அவங்களோட உரிமை கேட்குறாங்க. மேயர் என்ன சொல்கிறாங்க, ஸ்டாலின் வந்து உங்க கூட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டாரு, ஒரு டீ குடிச்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனுஷன் கூட உட்காந்து டீ குடிக்கிறது சாப்பிட்றதெல்லாம் ஒரு பெருமையாக பேசுகிற அளவுக்கு ஆயிட்டாங்களோ?
அவங்கள பொறுத்தவரையிலும் இந்த திராவிட மாடலாக தான் சொன்னாங்களே, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு சொன்னாங்க. எந்த விடியலும் வந்த மாதிரி இல்லை. டீ குடிக்கிறது, வாக்கிங் போகிறது, அந்த வாக்கிங்கில் பேசுகிறது, 2 பேர்கிட்ட கை கொடுக்குறது, இதை வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு இதை பற்றி தான் பேசுகிறாங்களே ஒழிய அவங்களுடைய நிரந்தர பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கவே இல்லை. அது கேட்டிருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அவங்களுடைய கோரிக்கை என்ன, என்னத்துக்காக நீங்கள் போராடுறீங்க, உங்களுக்கு சம்பளம் குறையாத வேணும், ரைட்டு, அதுக்கு என்ன வழியாக நாங்கள் பார்க்குறோம், உங்களை நாங்கள் பர்மனெண்ட் பண்ணுறோன்னு சொன்னோம், இந்த காரணத்தினால எங்களுக்கு லேட் ஆகுது, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அதையும் நாங்கள் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கிறோம், இப்படியெல்லாம் சொல்லணும். அதை விட்டுட்டு 2 நாளில் அவங்கெல்லாம் சரியாக போயிடும், பேச்சுவார்த்தை வந்துருச்சு, 600 பேர் வேலைக்கு போயிட்டாங்க, இப்படி இல்லாமல் பேசுறது. ஒரு அமைச்சர் வந்து KN Nehru அங்கேருந்து பேட்டி கொடுக்குறாரு, 600 பேருக்கு மேலே வேலைக்கு போயிட்டாங்க, இன்னும் 2 நாள் சரியாகிடும். அப்படி எப்படின்னா நீ இப்படியே கஷ்டப்படுத்தினா அவனா தானாக வரட்டுன்ற மாதிரி நீங்கள் போகிறது வந்து ஏற்றுக்க முடியாது.
ஐயா, இப்போ சேகர் பாபு பேசும்போது பத்திரிகை வந்த செய்தி என்னன்னா, இப்போ வந்து போராட்டத்தில் காலங்களாம் கலைஞ்சு போகணும், நீங்கள் வந்து வேலை இங்கேருந்து நீங்கள் கலைஞ்சு போனால் தான் நான் வந்து அடுத்த பேச்சுவார்த்தைக்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. போராட்டம் பண்ணுற மக்கள் அந்த அளவுக்கு நினச்சிட்டாரோ?
இல்லை, அவர் வந்து ரொம்ப வீக்காக நினைக்கிறாரு. அவர் நினைக்கிறாரு, அதாவது வந்து 15 நிமிஷத்தில் பேச்சுவார்த்தைக்கு போனவங்க வெளியே வராங்க. அப்போ என்ன அர்த்தங்க? நீ போய் ஒரு கண்டிஷன் போடுற, இதெல்லாம் பண்ணாதான் நான் பேசுவேன்னு சொன்னால் இது எந்த விதத்தில்? நான் பேச்சுவார்த்தை என்பது இரு தரப்புனரும் உட்காந்து ஒரு ஓப்பனாக இதில் உட்காந்து அவங்களுடைய கோரிக்கையை கனிவோடு கேட்டு அதுக்கு ரெமெடி என்ன பண்ணணும் அதிகாரிகிட்ட கேட்டு பண்ணணும். 15 நிமிஷத்தில் வெளியே வராங்கன்னு சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு அங்கே த்ரெட்டனிங் இருந்திருக்கும் உள்ள அந்த தொழிலாளர்களை.
அவர் எந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணியிருப்பாரு?
அதான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அவர் தப்பான வந்து பிஹேவ் பண்ணதுனால தான் இவங்க எல்லாம் எழுந்து ரிட்டர்ன் வெளியே வராங்க. பேச்சுவார்த்தை என்பது நீங்கள் வேலைக்கு போனால் தான் பேசணும்னு சொல்லக்கூடாது, பேசிட்டு வேலைக்கு அனுப்பு. அவங்க தான் போகிறதுக்கு ரெடியாக தானே இருக்காங்க. அவங்க கேட்குற கோரிக்கை, ஐயா நீங்கள் கேட்டுருக்கிற இந்த 4 கோரிக்கையில் இந்த 2 நாங்கள் இப்போ நிறைவேற்றுறோம், 2 வந்து இப்படி பண்ணுறோம், எதையாவது ஒன்று சொல்லணும்ல. அதை விட்டுட்டு எதையுமே பேச மாட்டேன், நீ வேலைக்கு போனால் பேசு அப்படின்னு சொல்கிறது வந்து அராஜகத்தின் உச்சம்.
இப்போ நம்ம வந்து பணியாளர்கள் வந்து வேலை செய்ய போறாங்க. இவங்கள வந்து நம்ம தனியாருக்கு அனுப்புறோம். இங்க வந்து ஒரு அரசாங்கத்துக்குன்னு ஒரு ரோல் இருக்கு. மக்களுக்கு வந்து சுகாதாரத்தை கொடுக்க வேண்டியது, சுத்தமா சிட்டி வச்சுக்க வேண்டியது அரசோட கடமை தான். அப்படின்னும் போது தன்னுடைய கடமையை ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷனுக்கு கொடுத்துட்டு அவங்க என்னதான் பண்ண போறாங்க?
சும்மா வேடிக்கை பார்க்க போகிறாங்க. ஏன்னா இது நேற்று கூட இந்த கேள்வி வந்து வேறு இடத்துல, ஒரு அரசாங்கம் என்பது அனைத்தையும் வந்து தனியார்கிட்ட கொடுக்கறதுக்கு இவங்க தேவையே இல்லை. அது அவங்களே கான்ட்ராக்ட் போட்டு ஒவ்வொன்றுமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதிகாரிகளே அந்த வேலையை பார்ப்பாங்க. ஒரு அமைச்சர்களை உருவாக்கி ஒரு முதலமைச்சர் கீழே இத்தனை துறை இருக்குது, இத்தனை துறைக்கும் ஒவ்வொரு அமைச்சர்கள் இருக்காங்க. அந்த அமைச்சர்கள் வந்து அந்த பகுதியில் வந்து மக்களுடைய சேவை, ஏன்னா வாக்களித்தது மக்கள், அந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டியது தான் இந்த அமைச்சரோட வேலை.
ஆமா.
அதை விட்டுட்டு நீ அதிகாரினா அப்போ நீ எதுக்கு எம்எல்ஏவுக்கு நிற்கணும், எம்பிக்கு நிற்கணும், மந்திரிக்கு நிற்கணும், எதுவுமே வேணாமே. அதிகாரிகளே பண்ணுவாங்களா, அவங்களுக்கு எல்லாம் தெரியுமே. அவங்க வந்து தப்பாக வந்து போயிடக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் அமைச்சர்கள் வந்து அந்தந்த துறைக்கு நியமிக்கப்பட்டு அவங்க கண்காணிப்பில் நடக்கணும். அவங்களுக்கு வந்து அமைச்சர்களை பொறுத்தவரையிலும் 5 ஆண்டுகள், இந்த 5 ஆண்டுகள் அவங்க வந்து பொதுமக்களுக்கு என்ன சேவை செய்தாங்க அப்படின்றதான் முக்கியம். அதிகாரின்றது 60 வயசு வரலாம் வேலை பார்க்க போகிறாங்க. அவங்க இந்த இடத்துல கொடுத்தாலும் செய்வாங்க, எந்த வேலை கொடுத்தாலும் செய்கிறாங்க. அவங்களுடைய பணிகள் வேறு, நம்ம பணி வேறு. நீங்கள் கூப்பிட்டு பேசவே தயாராக இல்லையா, அப்புறம் எப்படி வந்து அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும்?
ஐயா, இப்போ தூய்மை பணியாளர்கள் எடுத்துக்கிட்டா அவங்க வந்து நேஷனல் லைவ்லிஹுட் மிஷன் அந்த திட்டத்துக்கு கீழே செயல்படுறாங்க. அவங்களுக்கு அமௌண்ட்டும் வந்து கவர்மெண்ட் கிட்ட தான் போகுது. அப்படின்னும் போது அவங்க நிறைய டேட்டாவும் எடுக்கிறாங்க. இப்போ மக்கள்கிட்ட இருந்து நம்ம வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு டெங்கு இருக்கா, மலேரியா இருக்கா, அந்த மாதிரி முக்கியமான ஒரு டியூபர்குலோசிஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காசநோய் இருக்கா, இந்த மாதிரிலாம் பார்க்குறாங்கல்ல. அப்போ இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து அவங்க கலெக்ட் பண்ண போகிறாங்க. இந்த கலெக்ஷனை வந்து அவங்க ஒரு தனியார் துறைக்கிட்ட கொடுக்கும்போது நம்மளுடைய மருத்துவ டேட்டா ஃபுல்லாக அவங்கக்கிட்ட போகிற மாதிரி தானே?
சரியான கேள்வி கேட்டீங்க தம்பி. இதுதான் இந்த அரசாங்கம் வந்து அதாவது வந்து திராவிட மாடல்னு சொல்கிறது எல்லோருக்கும் எல்லாம்னு சொல்லிவிட்டு, ஆனால் ஒரு தனியார்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்து அந்த தனியார்களே வளர்ந்து போகிற மாதிரி இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்களுடைய நலனை வந்து இந்த அரசாங்கம் கொஞ்சம் கூட கவனத்தில் எடுத்துக்கல. அப்படி எடுத்திருந்தாங்கன்னா இந்நாள் இந்த ஒரு 2 நாளில் இது வந்து ரொம்ப, அதான் நீங்கள் இப்போ சொன்னீங்க பாருங்கள், டெங்கு காய்ச்சல்லேருந்து கொசுலேருந்து எல்லாம் உற்பத்தி ஆகுறது. அந்த ஒரு நாள் நம்ம வீட்டில் சில பொருள்கள் அப்படியே எடுக்காத இருந்தாலே அந்த இடத்துல ஈ மொச்சிக்கிட்டு ஒரே இதுவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது 10 நாளாக இன்றைக்கி குப்பை இல்லை. சென்னை பூரா அந்த நார்த் மெட்ராஸ் பூரா நான் ஸ்மெல்லில் இருக்குது. இவங்களும் போய் நாளை காலையில் அள்ளி அவ்வளோ எடுத்துட முடியாது. நீ தனியார்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த சம்பளத்தை குறைக்கிறதுல தான் இருந்தாங்களோ இல்லை, சர்வீஸில் இருக்காது.
கவர்மெண்ட்டுன்னும் போது அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்.
அதே தனிநபருடைய ஒரு இன்ஃபர்மேஷனை ஒரு நம்ம பிரைவேட் கிட்ட எப்படி கொடுக்க முடியும் நம்பி?
இப்போ அப்படி தானே இவங்க கொடுக்குறாங்க. அது தப்பு தான். நம்ம தான் சொல்கிறோமே, இது வந்து தவறான முடிவை இந்த அரசாங்கம் எடுத்திருக்குது, இது கண்டிக்கத்தக்கது. இதை வந்து உடனே திரும்ப பெற்று அவர்களுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கை இந்த அரசாங்கம் நிறைவேற்றணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
ஐயா, இப்போ நம்ம தனியார் மையத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். தனியார் மையத்தில் வந்து இப்போ வந்து தூய்மை பணியாளர்களை தனியார் மயமாக்குறோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். இப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா துறையுமே தனியார் மயமாக தான் ஆகிட்டு இருக்கு. இப்போ கூட நம்ம மின்சார பேருந்து பார்க்குறோம், அதுவும் தனியார் கீழே தான் போன மாதிரி தானே இருக்குது.
எஸ், சரியான இது என்னென்னா, நாங்கள் இதை வந்து கண்டித்து பல முறை சொல்லிட்டோம். போக்குவரத்து துறை என்பது சேவைத்துறை, பொதுமக்கள் சேவைத்துறை. இந்தியாவிலே தமிழ்நாட்டினுடைய போக்குவரத்து துறை தான் அதிகமாக 1.25 லட்சம் பேர் பணியாற்றக்கூடிய ஒரு துறை.
பேருந்து
கிட்டத்தட்ட 22,000 பேருந்து ஓடணும். ஆனால் ஓடுறது இன்றைக்கி 10, 15,000 16,000 வண்டி தான் ஓடுது. அதையும் நிறுத்திக்கிட்டு நேற்றுக்கு இன்றைக்கி காலையில் கூட ஒரு 55 EB வண்டி வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸு ரிலீஸ் பண்ணாங்க.
ரிலீஸ் பண்ணாங்க.
துணை முதலமைச்சர் போய் கலந்துக்கிறாரு. அப்போ அதில் வந்து ஒரு அறிக்கை சொல்கிறாங்க, இதனால மாதம் 90 கோடி ரூபாய்க்கு டீசல் மிச்சம்ன்றாங்க. அப்போ டீசல் மிச்சம்னு சொல்கிறீங்களே, இது யாருக்கு போகுது? அந்த தனியார் கம்பெனி தான். பஸ்ஸு வந்து ஸ்விக்கி இதில் மொபைல் நெட்டில் அந்த போயிடுச்சு.
போயிடுச்சு
அது வந்து ஒரு இந்த கம்பெனி லைலாண்டுடைய இன்னொரு சிஸ்டர் கன்சர்னு சுவிட்சு போயிடுது.
கம்பெனி ஸ்விட்சு
அந்த பஸ்ஸு அவங்களுது, தனியார் டிரைவரு கான்ட்ராக்ட் டிரைவரு, இவங்களும் கான்ட்ராக்டரும் மெயின்டெனன்ஸும் கான்ட்ராக்டு, இடம் நம்மளுது, அதுக்குண்டான இடத்துக்கு வாடகை இருக்குதா இல்லையான்னு தெரியாது.
மெயின்டெனன்ஸும் பேர் மட்டும் தமிழ்
கரண்ட்டும் வந்து நம்ம கவர்மெண்ட்லேருந்து இதில் இபிலேருந்து கொடுத்துருக்காங்க.
பஸ்ஸில் பேர் தானே சென்னை மாநகர பேர்.
சென்னை மாநகர போக்குவரத்து கழகம்னு பேரை ஓட்டிக்கிட்டு அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் வந்து அந்த கம்பெனியோட பேர் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
அந்த ஸ்விக்கியோட கம்பெனி அது யாரோட இதுன்றதை அதை போட்டு பின்னாடி இருக்குது. அப்போ அந்த கம்பெனி வந்து லாபம் வருதா நஷ்டம் வருதா, உங்களுக்கு என்ன ஆசை, உங்களுக்கு என்ன அவசரம்? மக்கள் சேவை செய்கிறாங்களா, அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு முடிவு எடுக்கணும். எப்போவுமே அரசாங்கம் வந்து நஷ்டத்தில் பண்ணாத இருக்கணும். அதே நேரத்தில் எனக்கு அரசு பணம் வந்து வீணாகக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல நான் கூட அந்த கடந்த முறை கூட ஒரு பேட்டியில் சொன்னேன், ஒரு பேருந்துடைய வருமானம் என்பது ஒரு நாளைக்கு 7,000 ரூபாய் தான். அதிகபட்சமாக 2 சிங்கிள் ஓட்டும் போது 7,000.
7000
அப்போ 30 நாளைக்கு வந்து 2,10,000 தான் வருது.
வருமா
இப்போ இன்றைக்கி போட்டிருக்கிற இவங்களுடைய ஒப்பந்தம் என்னென்னா 80 ரூபா 86 பைசா ஒரு கிலோமீட்டருக்கு, 80 ரூபா 86 பைசா கிலோமீட்டருக்கு ரேட்டை போட்டு அது ஓடினாலும் ஓடலனாலும் 6,000 கிலோமீட்டருக்கு வாடகை கொடுத்துடணும். அது 6,000க்கு மேலே ஓடினா அந்த கிலோமீட்டர் ரேட்டு, 6,000க்குள்ளே 500 கிலோமீட்டர் ஓடினாலும் 1000 கிலோமீட்டர் ஓடினாலும் அந்த 6,000 கிலோமீட்டருக்கு நீங்கள் பணம் கொடுத்தோம்.
6000 அந்த ரேட்டை ஃபுல்லாக கொடுத்துடணும்
இப்போ 2 நாளைக்கு பஸ்ஸு பிரேக் டவுன் ஆகிடுது. அந்த கணக்கு போடுவீங்கன்னா அந்த 2 நாளைக்கு பிரேக் டவுன் இதில் கட் பண்ண மாட்டாங்க. அந்த 6,000 கிலோமீட்டர் கணக்கு போடும்போது 5,20,000 ரூபாய் வந்து வாடகை வருது. வருமானம் 2,10,000, கிட்டத்தட்ட 3,10,000க்கு மேலே ஒரு பேருந்துக்கு அரசுக்கு நஷ்டம். நம்ம இவ்வளோ நஷ்டப்படுத்துகிறோமே. அப்போ ஒரு 55 வண்டி இன்றைக்கி விட்டாங்கனாக்கா நமக்கு வந்து 5 3 5 கிட்டத்தட்ட 15 கோடி ரூபா மாதத்துக்கு நஷ்டம், வருஷத்துக்கு 200 கோடி ரூபா நஷ்டம்.
மாதத்துக்கு. நஷ்டம்.
அப்போ இந்த துறை எப்படி விளங்கும்? இது எப்படி சர்வீஸ் எப்படி கொடுப்பாங்க? பப்ளிக் சர்வீஸ் கொடுக்குறது தானே இருக்குது. இது ஏன் நீங்கள் வந்து தனியார்கிட்ட கொடுக்குறீங்க? இது அரசே வந்து நடத்தலாமே, இதுக்கு என்ன உங்களுக்கு கஷ்டம்?
ஐயா, இப்போ தனியாருக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இப்போ தனியார் மயமாக்கும் போது எந்த தனியாருக்கு கொடுக்க போகிறோம், யார் வந்து கொடுக்க வாங்க போகிறாங்க அப்படின்றதுல மிகப்பெரிய கமிஷன் விளையாடுது. அதனால தான் எல்லாம் கொடுக்குறாங்களோ?
கமிஷன் விளாட்றது மட்டும் இல்லாமல் வெளிப்படைத்தன்மையாக கிடையாது. இப்போ வந்து வேறு இதுவெல்லாம் இருக்குது டிபார்ட்மெண்ட். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமாக வந்து குடிநீர், சென்னை குடிநீர், அங்கே வந்து டெண்டர் விடுறாங்க.
ஆமாம்.
450 வண்டி இன்றைக்கி மெட்ரோ வாட்டரில் வண்டி ஓடுது. அந்த வண்டிங்களுக்கு டெண்டர் விட்டு யார் லோயஸ்ட்டு ரேட்டு போடுறாங்களோ அது கூட இப்போ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு வண்டி லோயஸ்ட்டு ரேட்டு அந்த மாதிரி எடுக்கிறாங்க. அது அப்படியே கேட்டகரி வாரியாக எடுப்பாங்க, 1 2 L1 L2 L3ன்னு. நீங்கள் அந்த மாதிரி வந்து இதை கொடுத்துருக்கணும். அதையெல்லாம் கொடுக்காம ஒரே ஒரு கம்பெனி கூட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த கம்பெனி லாபம் சம்பாதிக்கிறதுக்கு போட்டிருக்கீங்கன்னா அப்போ அதில் வந்து எங்கேயோ ஊழல் நடந்திருக்குதான்னு அர்த்தம்.
போராட்டக்காரர்கள் என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, ராம்கி நிறுவனத்தோட அதிகமான கமிஷனில் இருக்கிறது சேகர் பாபு தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இது வந்து 2010க்கு முன்னே இந்த கம்பெனி இருந்தது. இந்த 10 வருஷமாக தான் இல்லாத இருந்தது. எங்களுடைய ஆட்சி காலத்தில் தான் ராம்கி இல்லை. அதுக்கப்புறம் வந்து மீண்டும் திரும்ப வந்து ராம்கி உள்ளே வருதுன்னு சொன்னால் வெயிட் பண்ணி இருந்து இந்த கான்ட்ராக்டுக்கு அவங்க உள்ளே நுழையிறாங்க. இது வந்து கடுமையான வந்து இப்போ ஒரு நஷ்டத்தை அரசுக்கு ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் எங்கேயோ ஒருத்தருக்கு மிகப்பெரிய தொகை கைமாறுதுன்னு தான் இதில் அர்த்தம். இதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் சொன்னது உண்மை. ஊழலுக்கு இது வழிவகுக்கும். அரசாங்கம் வந்து என்னென்ன துறையெல்லாம் வந்து தனியார்கிட்ட கொடுக்குறோன்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து லாப நோக்கத்தோடு இருந்தாலும் சரி சர்வீஸ் மோட்டிவில் இருக்க வேண்டியதை தனியார்கிட்ட கொடுக்குறது கண்டிக்கத்தக்க விஷயம்.
இப்போது ரீசெண்டாக ஒரு மேடையில் வந்து திரும்ப பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்ப்பனியம் வந்து உள்ளே வந்தது காரணமே எம்ஜிஆர் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு அவ்வளோதான் நாலேஜ். அவர்லாம் ஒரு எப்படி தான் எம்பி ஆனார், எப்படி தான் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்குன்னு எனக்கே தெரியல. அதாவது வந்து சத்தியவாணி முத்து அந்த அம்மா வந்து ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவங்க. கலைஞருடைய கருணாநிதி ஆட்சியில் அவங்க வந்து அமைச்சராக இருந்தாங்க. அந்த அம்மாவை வந்து நீக்கிறாரு. நீக்கின உடனே அவங்க ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பை வந்து 77 வந்து தலைவர்கிட்ட சேர்க்குறாங்க. தலைவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த அம்மாவை வந்து ராஜ்யசபா எம்பியாக நியமனம் பண்ணி அவங்கள வந்து மத்திய அரசாங்கத்தில் அவங்கள வந்து மத்திய அமைச்சராக பதவியேற்க வச்சாங்க.
நியமனம் பதவி
நம்ம இவருடைய அமைச்சரவையில் இருந்தாங்க. நம்ம இவர் மொரார்ஜி தேசாய்க்கு அடுத்தது வந்ததில் வந்து அவர் வந்து ஒரு அமைச்சராக இருந்தாங்க. ஒரு பட்டியலினத்தவரை அகில இந்திய அளவில் அமைச்சராக்கி பார்த்தவர் எம்ஜிஆர். அவர் வந்து இதை வந்து இப்படி ஒரு தப்பான தகவலை சொல்லலாம், அதுவும் எம்ஜிஆரை போய் சொல்லலாமா? இன்னைக்கு வந்து அவருடைய சொத்து மதிப்பு என்ன? எப்படி காமராஜர் வந்து இறந்தப்போ 156 ரூபாயும் 5-6 சட்டையும் இருந்து அவர் சொந்த வீடு கூட இல்லையா, அது மாதிரி தலைவர் தன்னுடைய சினிமாவில் சம்பாதிச்ச அத்தனை சொத்தையும் யாரோ ஒருத்தருக்கு எழுதாமல் காது கேளாதவர்களுக்கு, அப்படியே இந்த எங்களுடைய அலுவலகம் இதையும் கட்சிக்கு கொடுத்து இப்படி எல்லாம் அவருடைய சொத்தை சம்பாதிச்சதை பூரா ஏழை எளியோருக்கு தான தர்மம் பண்ணியே வாழ்ந்தவர். எந்த பையிலையும் பணம் எடுத்தாருன்னா எவ்வளோ வருதுன்னே தெரியாது. அவர் பாட்டு கொடுப்பார். 500 ரூபா எதிர்பார்த்து வந்தவனுக்கு 2000 போயிருக்கும். அப்படி தான் கொடுத்து வாழ்ந்தார். அப்படிப்பட்ட ஒரு மகான் அவர் வந்து வந்து ஒரு வள்ளல். அப்படிப்பட்டவரை வந்து இந்த அளவுக்கு வந்து கீழ்த்தரமாக ஏதோ இவர் தான் வந்து பட்டியல் இனத்தினுடைய தலைவர் மாதிரி பேசுறது தவறானது. இதை விட நல்ல தலைவர்லாம் இருந்தாங்க. கக்கன்ஜி இருந்தார். அவர்லாம் வந்து கடைசியில் பஸ்ஸில் போயிட்டு தலைவர் போய் அவருக்கு வீடு கொடுக்குறாங்க, கொடுக்க ஆஸ்பத்திரி கொடுக்குறேன்னு கூட ஏற்றுக்கல. அப்படிதான் நேர்மையான இருந்தாங்க. இவர் வந்து ஒரு 2 சீட்டுக்காக திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு அங்கே போய் அடிமையாகிக்கிட்டு இந்த அளவுக்கு பேசுகிறது வந்து நாங்கள் ஏற்றுக்கிறது இல்லை. எங்கள் இவரை வந்து எங்களுடைய தலைவரை, அதுவும் இவர் எல்லாராலும் தலைவர்னு ஏற்றுக்கப்பட்ட எம்ஜிஆரை பேசுறதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஐயா, இப்போ நம்ம வந்து தனியார் மையத்தை பற்றி பேசுகிறோம். வந்து போராட்டம் வந்து இப்போ வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு பேசுகிறோம். நம்ம வந்து கூட்டணி கட்சியில் இருக்கோம் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் சகிச்சு போயிட்டு இருக்காங்களோ விசிகாவும் கம்யூனிஸ்ட்டும்?
அதுதான் உண்மை. இன்றைக்கி வந்து கம்யூனிஸ்ட் கூட நேற்று பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், காணாத போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, போகிறாங்க வராங்கன்னு. நீங்கள் என்ன பண்ணீங்க? போராட்டம் வந்து நாங்கள் வந்து சாம்சனுக்கு பண்ணோன்றீங்க. சாம்சன் பண்ணது என்னாச்சு? இருந்தவனுக்கு வேலை போச்சு. அதுக்கப்புறம் ஏதோ கோர்ட்டு தலையிட்டதுனால ஓரளவுக்கு வந்தது. எங்கெங்கெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட் உள்ளே நுழையுதோ அங்கேயெல்லாம் வேலை நிறுத்தம், அவங்களுக்கு அந்த தொழிலாளிக்கு பாதிப்பு. இன்றைக்கி இவ்வளோ தொழில் பேசுகிறோம். எங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் திரும்ப வந்துடுறேன். எங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் நாங்கள் அதிமுக ஆட்சி இருக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் வேலை நிறுத்தம், ஆர்ப்பாட்டம், அது இதுன்னுவாங்க. இன்றைக்கி வந்து இவங்க சொன்னது எதையுமே செய்யலை. 100 நாளில் பழைய ஓய்வூதிய திட்டம், அதை பற்றி இந்த கம்யூனிஸ்ட் வாயவே திறக்கிறது இல்லை.
அதான் இந்த போராட்டத்தை பற்றிலாம் கேட்கும் போது தான் எம்ஜிஆரை பற்றி பேசி மாற்றிடுறாங்க.
அதுதான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அதை வந்து திசை திருப்பணும். ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து எதிரில் வந்து நின்று பேசணும்னா சம்பந்தம் இல்லாத பேச வேண்டியது. இங்கே விட்டுருவாங்க, எங்கேயோ போயிடுவாங்க. இந்தியா லெவலில் பேசுவாங்க, அமெரிக்காவுக்கு பேசுவாங்க. நீங்கள் நடந்திருக்கிற பிரச்சனை தமிழ்நாட்டில் என்ன பதில் சொல்லணுமோ அதை சொல்லுங்கள். இந்த அதிகாரிகளை வந்து குறை சொல்கிறாங்க. ஐயா நீங்கள் போய் முதலமைச்சர் தான் நீங்கள் தான் நினச்ச நேரத்தில் பார்க்கலாமே.
அதிகாரிகள் வந்து அரசியல்வாதிகள் சொல்கிறதானே கேட்குறாங்க.
அது இல்லை, அமைச்சர்கள் வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் முதலமைச்சர் சொல்கிறது தான் அதிகாரி கேட்பாங்க. நீ அதிகாரி போய் குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? நீ நேராக
அதிகாரிகள் மட்டும்தான் குறை சொல்கிறாங்க, அரசாங்கத்தில் இருக்கிறவங்கள குறை சொல்கிறதுக்கு.
சொல்ல மாட்டாங்க. ஏதோ என்னமோ அதிகாரி தான் அரசு நடத்துகிற மாதிரி. அதே வந்து கோர்ட்டே கூட சொல்லிச்சு, அதை வந்து இல்லைன்னு மறுத்தாங்க. எங்கள் முதலமைச்சர் தான் ஆட்சி செய்கிறாருன்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி ஹைகோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் பண்ணக்கூடிய அளவுக்கு போகிறாங்க. ஆனால் அதிகாரிகளை கிட்ட கொடுத்தா அவங்க சிறப்பான முறையில் எது நேர்மையாக செய்யணும், எது நியாயமாக செய்யணும்னு செய்வாங்க. ஆனால் அதுக்கு ஆர்டர் போடக்கூடிய அமைச்சர்கள் வந்து அவங்களுடைய சுயநலத்துக்காக அதிகாரிகளும் வேலை செய்ய விடாமல், அதே நேரத்தில் அவங்களும் வேலை செய்யாத, ஏன்னா எப்படி சொல்கிறது, ஒன்றுமே தெரியாதவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி அமைச்சரில் வந்து உக்காந்துக்கிட்டு இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி தொழிலாளருடைய கஷ்டம் என்ன, இதில் எப்படி நம்ம பண்ணணும், அவங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்கணும். அடிப்படை வந்து ஒரு நாடு வளர்ச்சி அடையணும்னா அடிப்படை வசதிகள் எல்லாமே சரியாக இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக வேலை செய்ய முடியும். இன்றைக்கி அந்த பக்கம் ஸ்மெல்லு எல்லாம் கிடக்குது. இந்த குப்பை எடுத்து 10 நாள் ஆகுது, அவங்க கஷ்டப்படுறாங்க. ரோட்டிலங்க அங்கே எந்த வசதியும் இல்லை. வெயில் முன்னாடி மேலே சின்ன தார்பாய் கட்டிட்டு உக்காந்துருக்காங்க.
நேற்றுலாம் மழை.
நேத்துலாம் மழை வேற.
மழையில் நனைஞ்சிக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த கஷ்டம், இந்த வலி எங்கே போய் நிற்கும்? மக்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்களோ இல்லையோ, கஷ்டப்படாத இருக்கணும். சந்தோஷமாக வச்சுக்க முடியாது, ரைட்டு விடுங்க. ஆனால் கஷ்டப்படாத வச்சுக்கணும்ல. அவங்கள அடிப்படையே வந்து நீங்கள் வந்து பாதிக்கிற அளவுக்கு பண்ணுறது வந்து அதை ஏற்றுக்க முடியாது.
உங்க நேரத்த ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.